இன்று பெண்ணாடம் பேரூராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.T.குமார், திருமதி. R மேகலா அவர்களின் அன்பு மகள்கள் K.கீர்த்தி, K.கவிமலர் அவர்களின் இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். குழந்தை k. கீர்த்தி, k. கவிமலர் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வை. ஆ, அவ்வளோதான். அந்த இருக்கிறத எடுத்து எடுத்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு முட்டையை எடுத்து வை.
இன்று இரண்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு குமார் சார், திருமதி மேகலா மேம் இவர்களின் குழந்தைகள் கீர்த்தி, கவிமலர் இருவருக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.